ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ரீசெண்டாக வந்து நியூஸ் பார்த்துட்ருப்பீங்க, இல்லை கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து தெரியும், கோல்டோட ரேட் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ அதை விட பல மடங்கு வந்து பார்த்திங்கன்னா சில்வரோட ரேட் வந்து அதிகமாகுது. ஸோ இந்த டைமில் வந்து நமக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்கும். ஸோ நம்ம கோல்டு வாங்கலாமா இல்லை வந்து சில்வர் வாங்கலாமா அப்படின்ட்டு. ஸோ அதுக்குண்டான கோல்டு வாங்குறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ், சில்வர் வாங்குறதுனால என்னென்ன ரிஸ்க்கு அண்ட் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு எண்ட் ஆகும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகே, நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஓகே இதில் வேணாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிள அதாவது ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்றதுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறேன். ஸோ நான் இந்த மாதிரியான சேவிங்ஸ் வீடியோலாம் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரியான டாப்பிக்கில் விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அண்ட் அதே மாதிரி என் சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. அந்த வகையில் இப்போ ஃபர்ஸ்ட்டு வந்து கோல்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏன் சில்வரோட ரேட் அதிகமாகுது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். சில்வரோட யூசேஜஸ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. லைக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோல்டு ரேட் அதிகமாகும்போது வந்து முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா வெறும் கொலுசு, பூஜை பொருட்கள் இந்த மாதிரி மட்டும்தான் இருக்கும். பட் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில்வரில் எக்கச்சக்கமான வந்து பொருள் வந்து ஆரம்பிச்சிச்சு. ஈவன் வீட்டில் நம்ம டெக்கரேட்காக வைக்கிற ஒரு ட்ரீ பீஸ்லேருந்து அதுக்கப்புறம் வந்து சேரீ இந்த மாதிரியான எல்லாத்துலேயுமே வந்து சில்வர் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இண்டஸ்ட்ரியல் யூசேஸும் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னால வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்வர் ரேட் வந்து அதிகமாகிட்டுருக்கு. எப்போ ஒரு ஒரு பொருளோட விலை அதிகமாகும் அப்படின்னா அந்த பொருள் குறைவாக இருக்கும்போது, தட்டுப்பாடு வரும்போது தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூசேஜஸ் அதிகமாக வர்றதுனால அதோடைய தட்டுப்பாடு வந்து ஆரம்பிச்சிருக்கு. ரீசெண்டாக நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அதாவது சில்வர் பாரே இல்லை, சில்வரே இல்லை தமிழ்நாட்டிலன்ற அளவுக்கு வந்துருச்சு. ஒரு சில்வர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரீ புக்கிங்கில் வந்து இப்போலாம் வந்து பண்ணி வாங்குற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு சில்வரோட தேவைகள் வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு பின் வாங்கவே வாங்காது, நமக்கு வந்து எந்த அடியுமே விழுகாது. ஓகேங்களா? ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து ஒரு சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் இதை கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஓகேங்களா? பட் ஆனால் சில்வர் வாங்கும்போது கொஞ்சம் நம்ம கண்ணை திறந்து பார்த்தா வாங்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம ஹிஸ்ட்ரிஸில் எடுத்து செக் பண்ணும்போது இல்லை சில வல்லுநர்களோட ஸ்பீச்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படி சொல்கிறது, இன்றைக்கி ஒரு பத்தாயிரரூவாய்க்கு கோல்டு விற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பட் இந்த கோல்டு திடீர்னு ஒரு ஏழாயிரரூவாய்க்கு போகுமானா நடக்குமா? ஸோ அந்த மாதிரி வந்து ஹிஸ்ட்ரியிலே நடந்தது இல்லையாம்மா. ஓகேங்களா? பட் ஆனால் சில்வர் ரேட்டு அப்படி கிடையாதாம்மா. இன்றைக்கி இரநூறுவா விற்கிற சில்வர் திடீர்னு வந்து ஒரு தொண்ணூறுரூவா நூறுரூவாய்க்கு வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நடந்ததாக வந்து ஹிஸ்ட்ரி வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து சில்வர் வந்து அண்ட் அதே மாதிரி Most of the middle class families வந்து கோல்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக மட்டும்தான் பார்க்குறாங்க. அதுவும் மெயினாக எப்படி அப்படின்னா, கொண்டு போய் பேங்க்கில் வைக்கணும், அடமானம் வைக்கணும், ஏதாவது நமக்கு ஒரு எமர்ஜென்சினா அடமானம் வைக்கணும் அப்படின்ட்டு. நான் ரீசெண்டாக பேங்க்குக்கு போயிருந்தப்போ அங்கே பேங்க் மேனேஜர்ஸ் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்களோட ஆர்டி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு எல்லா சேவிங்ஸ், அதாவது பேங்க் ரிலேட்டடான எல்லா சேவிங்ஸ் ஸ்கீமையுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு எல்லோரும் வந்து கோல்டு சில்வரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துக்குது கோல்டு. ஸோ அதனால் ஒரு சேஃப், அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் சில்வர் வந்து அப்படி கிடையாது. ஸோ உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் சில்வர் ரேட்டு. அண்ட் அதே மாதிரி என்ன தான் ஆர்பிஐ சொல்லியிருந்தாலும் இன்னும் சில்வரை வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க்கில் வச்சு நம்மளால் பணம்லாம் வாங்க முடியாது, ஓகேங்களா? பட் என்ன அப்படின்னா, ஸோ ரொம்ப காசு கம்மியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரரூவா வச்சு போய் ஒரு நூறு மில்லி கிராம் காயின் வாங்கணும் அப்படின்னா கூட பத்துமா அப்படின்றது தெரியல, செய்கூலி சேதாரம் போட்டு. பட் ஆனால் ஒரு ரெண்டாயிரரூவாய் வச்சு ஒரு பத்து கிராம் சில்வர் காயின் வாங்கி வைக்க முடியும். இந்த மாதிரி அதாவது அமௌண்ட் வந்து கம்மியாக ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா சில்வர். அப்படியுமே நீங்கள் சில்வர் வாங்கும்போது கண்டிப்பாக ஜுவல்லரி ஆர்னமெண்ட்ஸ் இதில் வந்து இப்போயே கோல்டு பிளா அதாவது வெள் சில்வர் பிளாட்டர் ஜுவல்லரிலாம் இருக்குல்ல, சில்வர்லேயே கோல்டு பிளாட்டர் அந்த மாதிரி சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் வாங்கக்கூடாது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, எனக்கு சில்வர் வந்து நான் யூஸ் பண்ணணும், போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்றது கிடையாது. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு காயினில் பார் வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? என்றைக்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும்னு தோணுதோ ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் போது ரிட்டர்ன் கொடுத்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் கொலுசாவோ இல்லை ஒரு தோடாவோ ஒரு செயினாவோ வளையலாவோ வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கவே முடியாது. அண்ட் அதே மாதிரி அதை கேஷாகவும் நீங்கள் மாற்றவே முடியாது, எக்ஸ்சேஞ்ச் மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். ஸோ ஏதாவது போய் போடுறீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ வெள்ளி சேர்த்து வச்சுக்கோங்களேன், கொண்டு போய் போட்டுட்டு நீங்கள் அதை கோல்டு வாங்கும்போதோ இல்லை வந்து மறுபடியும் வேறு ஏதாவது வெள்ளி வாங்குறீங்கனாலோ கழிக்க முடியும். இதை தான் நீங்கள் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் வந்து சில்வரில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நான் ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக காயின் பார் இந்த ரெண்டை தவிர வேறு எதுவுமே வாங்காதீங்க. அண்ட் அதே மாதிரி இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டை வந்து நான் சொன்ன மாதிரி வந்து பேங்க்கில் கொண்டு போய் வைக்கலாம், ஓகேங்களா? கோல்டில் வந்து ரிஸ்கே கிடையாது, ஓகேங்களா? ஆனால் என்ன ஒன்றுனா கோல்டோட ரேட் அதிகமாக அதிகமாக வந்து நம்மளால் வந்து அதில் ஒரு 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 இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா செய்கூலி, இன்றைக்கி நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கிராமோட கோல்டு ரேட் வந்து பதினோராயிரத்தி எட்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா, வெள்ளி வந்து இரநூத்தி ஆறு ரூபா, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அரை கிராம் கா ஒரு கிராம் காயின் வாங்க ஒரு எட்டாயிரம் ஏழாயிரம் சேர்த்து வச்சுருந்தவங்களால கண்டிப்பாக இப்போ வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு அரை கிராம் காயினே வாங்க முடியாது. ஏன்னா அரை கிராம்ன்றபோது செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி சேர்த்தும்போது அதுவே ஏழு ரூபா கிட்ட வந்துடும், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஆறாயிரம் அமௌண்ட் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வந்து வெளியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், பாராவோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும், ஓகேங்களா? பட் இதில் நம்ம ஒரு விஷயம் இன்னும் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா சில்வரோட யூசேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து விலை கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இல்லை, ஹிஸ்ட்ரியில் வந்து ஒன் ஆர் டூ டைம்ஸ் நடந்திருக்கு, பட் இனிமேல் வந்து வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அதனுடைய சில்வரோட தேவைகள் அதிகமாகிடுச்சு, இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் வந்து இப்போல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சில்வர்லயே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜரி வச்ச சாரீ, சுடிஸ் அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளை விட மிடில் கிளாஸ்லேருந்து அடுத்த லெவலில் போனவங்கனால கூட அது வாங்க முடியுது சில்வர். இப்போ கோல்டு ஜரிலாம் வச்சு நம்மளால் வாங்க முடியாது. அதெல்லாம் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் இல்லை வந்து ரொம்ப கோடீஸ்வரராக இருக்கவங்க தான் வாங்க முடியுன்ற போது சில்வர் வந்து அந்த ஒரு தேவை, அந்த ஒரு திருப்தியை வந்து கொடுக்குது. ஸோ அதனால் நிறைய, அதாவது சில்வர் இப்போ நம்ம கோல்டுன்ட்டு பார்க்கும்போது ஜுவல்லரி, காயின் இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ரொம்ப வசதியாக இருக்கவங்க வேணால் அதில் நிறைய இந்த பல்லெல்லாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜரியாக யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி. பட் அது ரொம்ப வந்து எப்படி சொல்கிறதுனா கோடியிலே மிதக்கிறவங்களால தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியும். பட் சில்வர் அப்படின்றது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறனால நிறைய பேர் வாங்குறாங்க. ஓகேங்களா? நானே வந்து ரீசெண்டாக கோல்டு வாங்க போகும்போது சில்வர் கேட்டதுக்கு வந்து சில்வர் ஸ்டாக்கே இல்லை அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து முன்னாடியே ஒரு ஒரு பத்தாயிரரூவாய்க்கு வாங்குறீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து புக் பண்ணிட்டு போங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு நீங்கள் எப்போ அந்த பெண்டிங் ஃபைவ் தௌசண்ட் தரீங்களோ அன்னைக்கு வந்து என்ன கோல்டு ரேட் இருக்கோ அதுக்கு வாங்கிக்கோங்கன்னு தான் சொல்கிறாங்க. அமௌண்ட்டே ஃபிக்ஸ் பண்ணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் நிறைய ஷாப்பில் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் வந்து ஃப்ரீயாக கொடுத்ததவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது ரீசன் என்ன அப்படின்னா சில்வரோட ஒரு தட்டுப்பாடு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான். ஸோ அதனால நான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஐடியா என்ன சொல்வேன் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு ஆறுநூறுவாயிலேருந்து ஒரு ஏழ்நூறுவாய் கிட்ட வந்து நீங்கள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு முப்பது ரூபாய் வந்து வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா காயின் பாராக வாங்கி வைங்க. ஒரு ரிங்காக போய் வாங்கி வைக்கிறேன், நான் ஒரு முந்நூறுரூவா இருக்குக்கா நான் ஒரு ரிங்கு அப்படிலாம் வாங்கி வைக்காதீங்க. அதுக்கெலாம் ரீசேல் வேல்யூ ரொம்ப ரொம்ப கம்மி. சில இடங்கள்ல ரிங்கெல்லாம் எடுத்துக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதான் அந்த மாதிரிலாம் வாங்காதீங்க. சேஃபாக வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக காயின் வாங்குங்க. ஸோ அதனால் எப்போவுமே ஒரே இதில் போட்டிங்க அப்படின்னாலும் நீங்கள் லாக் ஆயிடுவீங்க. ஸோ ஓகேங்களா? அதனால் நிறைய வந்து எக்ஸ்பர்ட் வந்து சொல்கிறது அதுதான், பிரித்து சேவ் பண்ணிக்கோங்க. முக்கால்வாசியை வந்து கோல்டுலேயும் உங்களோட மீதி இருக்க ஒரு காவாசியை வந்து சில்வர்லேயும் பண்ணுங்கள். அப்போ வந்து நமக்கு சில்வர் நாளைக்கு ரொம்ப ஹைப்பில் போனாலும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஓகே நம்ம வந்து கொஞ்சம் பண்ணியிருக்கோம்ப்பா, நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். ஸோ ரொம்ப லோவாகிடுச்சாலும் ஓகேப்பா இவங்களாம் அவ்வளோ பண்ணியிருந்தாங்க, நம்மளே இவ்வளோ தானே பண்ணியிருந்தோன்னு நமக்கு ஒரு திருப்தி கொடுக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப கிளியராக புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ வந்து கோல்டு வாங்கலாமா சில்வர் வாங்கலாமா அப்படின்றது வந்து நான் கிளியராக சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறதோட ஸ்டாப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. ஸோ ஓகேங்களா? அதுதான் வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்குண்டான ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பயனுள்ளதாக இருந்துச்சு நான் நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து எனக்கு வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். பேக் டு பேக் நிறைய வந்து சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ், பட்ஜெட் ஒரு பதினஞ்சாயிரரூவா வச்சுட்டு எவ்வளோ பட்ஜெட் போட்டு எப்படி ஃபேமிலி அழகாக ரன் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம ஷூட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ வந்து ஃப்யூச்சரில் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். ஃப்யூச்சர்னால் நாளை நாளைக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் வீடியோ. ஸோ அதான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ப்ளீஸ். எனக்காக வந்து இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. அண்ட் அந்த வீடியோவை மறக்காமல் வீடியோ பற்றின கமெண்ட்லேயும் வந்து எனக்கு சொல்லுங்கள். ஸோ அப்போ தான் எனக்கு வந்து கொஞ்சம் வந்து மோட்டிவாக இருக்கும். இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் கலெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். கண்மூடித்தனமாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ண கிடையாது. ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்க்கலாம். Bye, take care.